யாத்திராகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் மோசே இடத்துல ஒரு கேள்வி கேட்டார். உன் கையில் இருக்கிறது என்ன? இந்த கேள்விக்கான பின்னணியம் என்னவென்றால், மோசே பார்வோனின் அரண்மனையிலே வளர்ந்தார். தன்னுடைய சக்தியினால் இஸ்ரவேலரை மீட்டெடுக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் ராஜா இதை கேள்விப்பட்டு கோபமடைந்து மோசேயை கொன்றுவிட தேடினபடியினால் மோசே ஓடி போய்விட்டார். அவர் மாமனார் வீட்டுக்கு தான் ஓடினார். அங்கே போய் ஆடு மேய்க்கிற வேலை செய்தார். 40 வருஷம் ஆடு மேய்ச்சார். 40 வயசுலேருந்து 80 வயசு வரை. ஒரு நாள் ஆடு மேய்க்கும்போது முட்செடியின் மத்தியிலே ஆண்டவர் மோசேக்கு தரிசனமானார். மோசே மோசே என்று அழைத்தார். ஆச்சரியமான அந்த காட்சியை பார்க்க மோசே பக்கத்தில் போனார். முட்செடி தீப்பிடித்து எரிகிறது, ஆனால் முட்செடி கருகலை. பக்கத்தில் போன ஆண்டவர் சொன்னார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சியை கழற்றி போடு. உன்னை நான் இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்பதற்காக தெரிந்து கொண்டேன். 430 வருஷம் அந்த ஜனம் அடிமையாக கிடந்து கஷ்டப்படுது. அவர்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன், அவருடைய பெருமூச்சு என் காதுகளுக்கு வந்தது. அவங்களையெல்லாம் காப்பாற்ற போகிறேன், நீ தான் அதுக்கு தலைவனாக இருக்கணும். இப்பொழுது மோசே சொல்கிறார், ஆண்டவரே என்னால் முடியாத ஆண்டவரே, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன், எனக்கு பேச்சு வன்மை கிடையாது. சரி, உன்னுடைய சகோதரனை யாரோன்னு உனக்கு துணையாக இருப்பான் என்று மோசே சொன்ன சாக்கு போக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் பதில் சொன்னார். சொல்லி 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 வரும்போது கடைசியாக மோசே சொல்லுகிறார், நான் இந்த ஜனங்களிடத்தில் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவிக்கப் போகிறார், என் பின்னால் வாருங்கன்னு கூப்பிட்டா யாரும் என்னை நம்ப மாட்டார்கள் ஆண்டவரே, யாரும் என்னை நம்ப மாட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசே பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், உன் கையில் இருக்கிறது என்ன? மோசே கையில் என்ன இருந்தது என்றால், ஆடு மேய்க்கிறவங்க கையில் ஒரு கோல் இருக்கும் இல்லையா, அந்த கோல் மோசேயின் கையில் இருந்தது, தாவீது கையில் இருந்த மாதிரி. உன் கையில் இருக்கிறது என்ன? ஒரு கோல். மோசே என்ன வேலைக்கு அழைக்கப்பட்டார்? 20 லட்சம் ஜனம் எகிப்தில் இருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வரணும், அதுக்காக ஆண்டவர் அழைத்தார். இப்பொழுது கையில் என்ன இருக்குது? ஒரு கோல் இருக்கிறது. ஒரு கோலை வைத்து இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு வர முடியுமா?
மோசே சொன்னார், என் கையிலே ஒரு கோல் மாத்திரம் இருக்கிறது. உடனே ஆண்டவர் சொன்னார், இந்த கோலை கீழே போடுன்னார். மோசே கோலை கீழே போட்டார். உடனே அது பாம்பாக மாறினது. இவர் பயந்து ஓடினார். ஆண்டவர் சொன்னார், ஓடி போய் அந்த வாலை பிடினார். மோசே ஓடி சென்றவருடைய வாலை பிடித்தார். வாலை பிடித்த உடனே அந்த சர்ப்பம் இவருடைய கையிலே கோலாக மாறிவிட்டது. இதுதான் அடையாளம் கொண்டு போனார். அன்பானவர்களே, இந்த கேள்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற உண்மை என்ன? கடவுள் நம்மோடு இருக்கும்போது மிக சிறிய பொருள் ஒன்று நம்முடைய கையில் இருந்தாலும் கூட அதை தம்முடைய வல்லமையான செயலினால் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய நமக்கு பயன்படுத்துவார். பார்த்து ஆண்டவர் சொன்னார், மீதியானியர் யுத்தத்திற்கு வருகிறார்கள். அப்போ கிதியோன் ரொம்ப கலங்கி போய் நிற்கிறார். ஆண்டவரே, இந்த ஜனத்தோடு சண்டை போட எனக்கு முடியாதே. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அல்லேலூயா. அன்பானவர்களே, நம்ம கையில் ஏதோ கொஞ்சம் பொருள் தான் இருக்கலாம். ஒருவேளை நாம் கலங்கி திகைக்கலாம், இந்த பெரிய காரியத்தை செய்வதற்கு இந்த கொஞ்சம் பொருள் தானே என்னிடத்தில் இருக்கிறது என்று கிதியோனை போல கலங்கினால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உனக்கு இருக்கிறதோட நீ போ, உன்னை அனுப்புறது யாரு? நான் அல்லவா நான் உன்னை அனுப்புகிறேன், நான் அல்லவா உன்னை அனுப்புகிறேன். உலகத்தில் ஒரு பெரிய அதிகாரி நான் சொன்னேன்னு போய் சொல்லுன்னு சொன்னால் நமக்கு என்ன தெம்பா போகும். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை அனுப்புகிறேன்ப்பா, சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நான், இந்த உலகத்தை படைத்தவர் நான், நான் அனுப்புகிறேன், நீ போ. கிதியோன் போனாரா? போனார். 30 வீரர்களோடு போய் மீதியானியரை முறியடித்தார். இது மாதிரி இன்னொருத்தரை நமக்கு தெரியும். பெரிய கோலியாத்தை, 9.5 அடி உயரம் உள்ள கோலியாத்தை தாவீது என்கின்ற இளைஞன் எதால் வீழ்த்தினான்? ஒரு கல் ஒரு கவன் மாங்காய் அடிக்கிற மாதிரி அடித்து அந்த பெரிய கோலியாத்தை கீழே வீழ்த்தினான். 5000 பேருக்கு ஆண்டவர் சாப்பாடு போட்டார். எதை வைத்து போட்டார்? 5 அப்பம் 2 மீன்கள். இது எப்படி சாத்தியமாயிற்று? 300 பேரை கொண்டு மீதியானரை மடங்கடிக்கவும், ஒரு கல்லையும் கவனையும் கொண்டு அந்த மாபெரும் கோலியாத்தை வீழ்த்தவும், 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு சாப்பாடு போடவும் இது எப்படி சாத்தியமாயிற்று? எப்படி சாத்தியமாயிற்று என்றால், கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் இவைகள் சாத்தியமாகும்.
கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று கிதியோன் நம்பினார். தாவீதும் அதைத்தான் நம்பினார். தாவீது என்ன சொன்னார்? கோலியாத்தை பார்த்து, நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால வருகிறேன். ஆண்டவருடைய நாமம் அவ்வளவு பெரிய வல்லமை உள்ளது அன்பானவர்களே. அந்த நாமத்தினாலே வருகிறேன், நான் உன்னை வீழ்த்துவேன் என்று சொன்னார். வீழ்த்தினார். அஞ்சப்பம் ரெண்டு மீன் எப்படி 5000 பேருக்கு சாப்பாடாக மாறிச்சு? எப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் எடுத்து ஆசீர்வதித்தார். அவர் ஆசீர்வதிக்கும் போது 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு சாப்பாடாக மாறிடும். ஆகவே அன்பானவர்களே, உன் கையில் இருக்கிறது என்ன என்கின்ற கேள்விக்கு நாம் கலங்க வேண்டாம். சில நேரங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வரும். அது பண பிரச்சனையாக இருக்கலாம். எனக்கு இந்த பாடம் புரியலையே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்கிற ஒரு புரியாமைகளாக இருக்கலாம். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு இக்கட்டிலே நாம் மாட்டிக்கொண்டிருக்கலாம். இவை எல்லாவற்றையும் விட பாவத்தை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கலாம். ஐயோ, இந்த சாம்பர் புதனில் இருந்து ஒரு தீர்மானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த தீர்மானத்தை கடைசி வரை கொண்டு போக முடியுமான்னு எனக்கு தெரியலையே, நான் இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியுமா என்று எனக்கு புரியவில்லையே என்று கலங்குகின்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் தீர்மானம் செய்து கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என்னால் இது முடியலப்பா, நீங்கள் இதை ஆசீர்வதிங்க, நீங்கள் இதை பெருக பண்ணுங்க, நீர் நினைத்தால் எல்லாம் நன்றாக முடியும் என்று விசுவாசித்தால் நமக்கு இருக்கிற பலத்தோடே நாம் போகும்போது எளிதில் வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். தாவீது கோலியாத்தை மடங்கடித்தான். இந்த ஒரு கோலை வைத்துக்கொண்டு மோசே இஸ்ரவேலர் எப்படி மீட்டு ரட்சித்தார் தெரியுமா? செங்கடலுக்கு முன்னால் வந்துட்டார் மோசே ஜனங்களும். பின்னால பார்வோனின் சேனை வருகிறது. திகைத்து போய் நிற்கிறார்கள் ஜனங்கள். முன்னால போன செங்கடல், பின்னால போன ராஜாவுடைய சேனை. ஆண்டவர் என்ன சொன்னார்? உன்னுடைய கோலை ஜலத்தின் மேல் நீட்டினார். நீட்டினார். செங்கடல் இரண்டாக பிளந்தது. ஒரு இடத்துல தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. ஆண்டவர் என்ன சொன்னார்? உன்னுடைய கோலால் அடி அந்த பாறைக்கு மேலே. கன்மலை அடித்தார், அங்கேருந்து தண்ணி வந்தது. ஆகவே அன்பானவர்களே, நம்முடைய கைகளில் இருக்கிற மிக சிறிய விஷயங்களை கொண்டு ஆண்டவர் மிக பெரிய காரியங்களை செய்ய முடியும். அந்த கோலின் சாமர்த்தியம் அல்ல அது. அது யாருடைய சிறப்பு? கர்த்தருடைய சிறப்பு. ஆகவே நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். பார்வோனின் சேனையை மோசே வீழ்த்தினார். 9.5 அடி உயர கோலியாத்தை தாவீது மடங்கடித்தார். மோசேக்கு பார்வோன் எதிரி, தாவீதுக்கு கோலியாத் எதிரி. நமக்கு யார் எதிரி?
உலகத்தில் நமக்கு யாருமே எதிரிகள் கிடையாது. உண்டா? இல்லை இல்லை. எல்லாரும் நம்முடைய தோழர்கள், நம்முடைய தோழிகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சிநேகிதர்கள், நாம் நேசிக்கிறவர்கள். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? யாராவது மனசுக்குள்ளே யோசித்து பாருங்கள். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய எதிரி யார்? நம்முடைய இலக்கை அடைய விடாமல் தடுக்கின்ற எதிரி யார்? பிசாசு தானா? ரைட், பிசாசு. நம்முடைய இலக்கு நித்திய ஜீவன். அந்த இடத்துக்கு போக விடாமல் நம்ம தடுக்கிறது யாரு? பிசாசு, சாத்தான். அவன்தான் பெரிய எதிரி. ஆகவே அன்பானவர்களே, அந்த எதிரியை வீழ்த்துகிறதற்கு ஒரு பெரிய ஆயுதம் நம்ம கையில் இருக்குது. அது என்ன தெரியுமா? இயேசு என்கிற நாமம், இயேசு என்கிற பெயர். அந்த பெயரை கொண்டு எந்த பெரிய எதிரியையும் நாம் வீழ்த்திவிட முடியும். ஒரு வசனத்தை கூட நாம் ஞாபகத்தில் வைப்போம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் தெரியுமா? இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் தான் உலகத்தை ஜெயிப்பான். இயேசு தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. ஆகவே நாம் விசுவாசிக்கும் போது உறுதியாக வெற்றியை காண்போம். மோசேயின் கோல் அல்ல, கிதியோனின் 300 ஆட்கள் அல்ல, தாவீதின் ஒரு கல்லும் கவனும் அல்ல, சிறுவன் கையில் இருந்த 5 மீனும் 2 அப்பமும் அல்ல. பின்ன எது வெற்றியை தந்தது? இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதம். இந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்தால் நாமும் எந்த போராட்டத்தையும் வெல்ல முடியும். அன்பானவர்களே, இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக வாழ ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.